ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி தீபாவளி எல்லாருக்குமே. எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து பாசிப்பருப்பு லட்டு பண்ணியிருக்கேன். இதுதான் நம்மளோட பாரம்பரியமான லட்டு ரெசிபி. இதை தான் நம்ம வந்து தாத்தா பாட்டிலேருந்து எல்லாருமே முன்னோர்கள்லாம் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி பலகாரங்கள் தான் சாப்பிட்டு நல்லா உடம்ப ஸ்ட்ரென்த்தாக வச்சுருந்தாங்க. இப்போ தான் புது புது பலகாரமாக வந்திருக்கு. இது வந்து பாசிப்பருப்புல லட்டு. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா உடம்பு உறுதியாக இருக்கும். தீபாவளின்னு இல்லை, எப்பயுமே செஞ்சு நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக உறுதியாக இருக்கும். எந்த நோயுமே வராது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். பாசிப்பருப்பு லட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. இன்னைக்கு வந்து கிராமத்து ஸ்டைலில் பாசிப்பருப்பு லட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு இந்த மாதிரி முழு பாசிப்பருப்பாக எடுத்துக்கணும், தோலோடு எடுத்துக்கணும். இதில் கல் மண் இல்லாமல் புடச்சிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணணும். 1 கிலோ பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ பாசிப்பருப்புக்கு 1 கிலோ சர்க்கரை, இதுதான் கணக்கு. 1 கிலோ பாசிப்பருப்பு, 1 கிலோ சர்க்கரை, 10 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை வறுத்துறணும். அதுக்கப்புறமா அது கூட சர்க்கரையும் ஏலக்காவும் சேர்த்து மிஷினில் அரைச்சிட்டு வந்து அப்புறமா தான் லட்டு பிடிக்கணும். மிக்சியில் அரைக்கக்கூடாது. மிக்சியில் அரைச்சாக்கா லட்டு நல்லா வராது. அந்த காலத்துலலாம் திருகுகல்லில் போட்டுட்டு அரைப்பாங்க, நைஸாக இருக்கும். அதையே சலிச்சு தான் பண்ணுவாங்க. சர்க்கரையும் திருகுகல்லில் அரைப்பாங்க ஏந்திரத்தில், பாசிப்பருப்பையும் ஏந்திரத்தில் தான் வறுத்துட்டு அரைப்பாங்க. இப்போ மிஷின் வசதியாக வந்ததால் இப்போ நம்ம மிஷினில் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது 1 கிலோ பாசிப்பருப்பு, முழு பாசிப்பருப்பு கல்லெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு வறுத்துற வேண்டியதுதான். ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை, நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துருங்க, தீயக்கூடாது. மீடியமில் வச்சுட்டு மெதுவாக வறுத்து எடுத்துக்கணும். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வறுபடணும். ரொம்ப நேரம் வச்சுருக்காதீங்க, கரிஞ்சு போயிடும். கரெக்டான பக்குவத்துக்கு வறுத்துக்கணும். ஒன்று எடுத்து வாயில் போட்டு கடிச்சு பார்க்கும்போது நல்லா மொர மொரன்னு நம்மளுக்கு வறுத்த பாசிப்பருப்பு சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிவிட்டு போடுங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா தாம்பாளத்தில் கொட்டி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு தான் இது கூட சர்க்கரை சேர்க்கணும். முன்னாடியே சர்க்கரையை சேர்க்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு ஆறட்டும். பாசிப்பருப்பு வறுத்து ஆற வச்சுருந்தோம், நல்லா ஆறிடுச்சு. கையால் பிடிக்க முடியுது பாருங்கள். இந்த மாதிரி ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிஷினுக்கு கொடுத்து அனுப்புகிற வாளியில் கொட்டி விட்டுருங்க.
1 கிலோ பாசிப்பருப்புக்கு 1 கிலோ சர்க்கரை ஒன்றாவே போட்டுருங்க. மிஷினில் அரைச்சிருவாங்க. நைஸாக அரைக்க சொல்லுங்கள். அரைக்க சொன்னீங்கன்னாக்கா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. நல்லா நொர நொரப்பாக அரைக்கக்கூடாது. 10 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், இது கூடவே போட்டுடலாம். இது அரைக்கும் போதே அந்த லட்டு வாசனை சூப்பராக கம கமன்னு மிஷினே வாசனையாகிடும். மிஷின் அரைக்கிற இடத்துலேயே வாசம் சூப்பராக வரும். இதை அரைச்சிட்டு வந்துட்டு லட்டு பிடிக்க வேண்டியது தான். லட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நெய்யை சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணிவிட்டு மாவில் கொட்டி கிளறும் போது தான் நல்லாயிருக்கும். நெய் தான் இதுக்கு முக்கியம். நெய்யில் தான் இது பிடிக்க வரணும். இது கொஞ்சம் அதிகமாகவே நான் சூடு பண்ணிக்கிறேன். மீந்துருச்சுன்னா பரவாயில்ல, அப்புறம் பத்தலைன்னா திரும்ப ஒரு தடவை சூடு பண்ணிகிட்டு இருக்கணும். அதனால் நான் வந்து சூடு பண்ணிக்கிறேன். நான் நல்லா இது மெல்ட் ஆகணும். நெய் நல்லா சூடாயிருச்சு, கட்டி இல்லாமல் எல்லாமே கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்படி சூடாக இருக்கிற நெய்யை தான் நம்ம லட்டு பிடிக்க ஊற்றும் போது நல்லா பிடிப்படும். இதை எடுத்துகிட்டு போயிடலாம். பாசிப்பருப்பும் சர்க்கரையும் அரைச்சிட்டு வந்திருந்தோம் மிஷினில். அந்த மாவு இது. ரவா லட்டு செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து பாசிப்பருப்பு லட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். இதில் பாசிப்பருப்பும் சர்க்கரையும் போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கு. ரொம்ப நைஸாக அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு இதில் நெய் சூடு பண்ண நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கணும். அளவாக ஊற்றிக்கோங்க. புடி படுற அளவுக்கு ஊற்றினா போதும். புட்டு மாவு மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம போட்டு இதை கிளறிக்கணும். பாசிப்பருப்பு ரொம்ப ஹெல்த்தி, அதோட நெய்யும் சேரும்போது ரொம்ப சத்தாக இருக்கும். புரோட்டீன் லட்டு. கீழே தெறிக்காமல் கிளறிக்கோங்க. மீதி நெய்யையும் இதில் ஊற்றிக்கலாம். நெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றிக்கணும். கையில் வந்து புடி படுற வரைக்கும் நம்ம நெய் வந்து ஊற்றிக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ தான் லட்டு வந்து பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இதை நல்லா கிளறிக்கலாம். ஓரளவுக்கு மேலே கையால் பிசைஞ்சிக்கலாம். இதை இப்போ சுடுவோம் அப்படிங்கிறதுக்காக இதை வச்சுருக்கேன். நெய் பத்தலைன்னா பிடிப்படாது. இப்படி பிடிக்கும்போது அழகாக அப்படி பிடிக்க வரும். அந்த மாதிரி பிடிக்க வந்துச்சுன்னா நெய் போதும் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் நெய் பத்தலை, இது கொஞ்சம் ஊற்றணும்.
இன்னும் கொஞ்சம் நெய் வந்து சூடு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். 1 கிலோ மாவு, 1 கிலோ பாசிப்பருப்பு, 1 கிலோ சர்க்கரை போட்டதுக்கு ஒரு 1/4 கிலோ இல்லைனாக்கா ஒரு 300 கிராம் அளவுக்கு நெய் தேவைப்படும். இது அப்படியே கையால் பிசைஞ்சிடலாம். இது மாதிரி நெய் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும், அப்போ தான் நெய் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்படி பிடிக்க வரலன்னா நெய் பத்தலைன்னு அர்த்தம். வேறு எதுவும் ஊற்றிடக்கூடாது, நெய் மட்டும்தான் ஊற்றணும். இப்படி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. லட்டு ரெடியாக இருக்கும். பாசிப்பருப்பு லட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இறுக பிடிச்சிக்கணும் நல்லா, இல்லைன்னா உதிர்ந்து போயிடும். நல்லா லட்டை வந்து நல்லா இறுக்கி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரவா லட்டு ஒயிட்டாக இருக்கும், பாசிப்பருப்பு லட்டு லைட் க்ரீனில் அப்படி க்ரீனாக இருக்கும். இந்த கலரில் தான் இருக்கும். இது தோலோடு அரைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் அந்த க்ரீன் கலர் அப்படியே இருக்கும். இது மாதிரி எல்லா லட்டையுமே பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாசிப்பருப்பு லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுதான் நம்மளோட பழைய காலத்து ரெசிபீஸு. நம்ம தாத்தா பாட்டி எல்லாமே இந்த ரெசிபீஸ் தான் சாப்பிட்டாங்க. இப்போ தான் புதுசு புதுசாக நம்மளுக்கு நிறைய ஸ்வீட்லாம் வந்திருக்கு. இது நம்மளோட பாரம்பரிய பலகாரம் பாசிப்பருப்பு லட்டு. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், உடம்பு உறுதியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் இந்த தீபாவளிக்கு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. Happy Deepavali.